Big Boss seven முடிவடைந்த நிலையில் தற்பொழுது பிக் பாஸ் அனுபவம் குறித்தும் தன்னை ஆதரித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தும் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார் பூர்ணிமா. இந்த சீசனில் பூர்ணிமா பதினாறு லட்சம் ரூபாய் வைக்கப்பட்டிருந்த பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு, இந்த பதினாறு லட்சத்தை எடுத்துக்கொண்டு நான் கிளம்புகிறேன், உங்கள் அனைவரையும் அட்டாக் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க என்று கூறி வெளியேறினார். இந்த நிலையில் இந்த பிக் பாஸ் சீசன் செவன் முடிவடைந்த நிலையில் தற்பொழுது பிக் பாஸ் அனுபவம் குறித்து நன்றி தெரிவித்து தனது சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருக்கிறார். எனக்காக நீங்கள் பொழிந்த அன்பிற்கு நான் வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் இருப்பேன். என் நன்றியை நான் செய்யும் என் வேலை வழியாக தெரிவிப்பேன் என்றும் உறுதியளிக்கிறேன். என்னுடைய கோபம், அழுகை, சண்டை, கொண்டாட்டம், தீது, நன்று என அனைத்திலும் பங்கு பெற்று என்னுள் இந்த நூறு நாட்களாக கலந்துவிட்ட எனது சக போட்டியாளர்கள் அனைவருடனும் நான் பிக்பாஸ் வீட்டின் வெளியிலும் நட்பு பரிமாறுவேன். எனது நல்ல கெட்ட குணங்கள் இரண்டையும் கண்டு மகிழ்ந்தும் கோபம் கொண்டும் என்னை புரிந்து கொண்டும் எனக்காக யோசித்து விமர்சிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது மன்னிப்பு மற்றும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பிக்பாஸ் வீட்டுக்குள் இருந்த ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி எனக்கு ஆதரவு கொடுத்து அன்பு கொடுத்து எனக்காக நின்று சண்டை போட்ட எல்லா நண்பர்களையும் தலைவணங்கி வணங்குகிறேன். வெறுப்பும் ஒரு வகையான அன்புதான். என்னை வெறுத்து காதலித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களின் மன வருத்தத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்து வழி நடத்திய கமல் சார் மற்றும் பிக்பாஸ் டீம் மற்றும் அதன் ஸ்பான்சர் அனைவருக்கும் நன்றி. வெறுப்புகளை புறம் தள்ளாமல் அதை நல்ல எண்ணங்களால் அணுகுவோம், அன்பை பரப்புவோம் என்று பதிவிட்டுள்ளார். இது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.